இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. Hello friends, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு ஒன்றாத ஒன்று, பகுதி 9. பலகை, மாடு, மனிதன், உயிரினம். இந்த 4 சொற்கள்ல ஒரு சொல் மட்டும் மற்ற 3 சொற்களுக்கு தொடர்பில்லாம வேறுபட்டு இருக்கு. அந்த சொல் எந்த சொல்லுன்னு 5 வினாடிகளுக்குள்ள கண்டுபிடிங்க பார்ப்போம். சரியான பதில் பலகை. விளக்கம்: பலகை தவிர மற்றவை உயிருள்ள பொருட்களாகும். இரண்டாவது கேள்விக்கான சொற்கள்: நோட்டு, புத்தகம், பேனா, பேருந்து. சரியான பதில் பேருந்து. விளக்கம்: பேருந்து தவிர மற்றவை கல்வி சார்ந்த பொருட்களாகும். மூன்றாவது கேள்விக்கான சொற்கள்: கற்பித்தல், கல்லாமை, கற்றல், படித்தல். சரியான பதில் கல்லாமை. விளக்கம்: கல்லாமை தவிர மற்றவை கல்வியை குறிக்கும். நான்காவது கேள்விக்கான சொற்கள்: பித்தநீர், சிறுநீர், வெந்நீர், உமிழ்நீர். சரியான பதில் வெந்நீர். விளக்கம்: வெந்நீர் தவிர மற்றவை மனித உடலில் தோன்றுபவையாகும். ஐந்தாவது கேள்விக்கான சொற்கள்: பாடல், ஆசை, இசை, ஆடல். சரியான பதில் ஆசை. விளக்கம்: ஆசை தவிர மற்றவை நடனம் சம்பந்தமான சொற்களாகும். ஆறாவது கேள்விக்கான சொற்கள்: உரல், உழவர், உரம், உழவு. சரியான பதில் உரல். விளக்கம்: உரல் தவிர மற்றவை விவசாயம் சார்ந்த சொற்களாகும். ஏழாவது கேள்விக்கான சொற்கள்: தொலைபேசி, அலைபேசி, முகபேசி, கைபேசி.
சரியான பதில் முகபேசி. விளக்கம்: முகபேசி தவிர மற்றவை தொலைத்தொடர்பு சாதனங்கள் ஆகும். எட்டாவது கேள்விக்கான சொற்கள்: தயிர், மோர், வெண்ணெய், கூழ். சரியான பதில் கூழ். விளக்கம்: கூழ் தவிர மற்றவை பாலிலிருந்து கிடைப்பவை ஆகும். ஒன்பதாவது கேள்விக்கான சொற்கள்: பயணிகள், பயணச்சீட்டு, நடத்துனர், ஓட்டுநர். சரியான பதில் பயணச்சீட்டு. விளக்கம்: பயணச்சீட்டு தவிர மற்றவை மனிதர்களை குறிக்கின்றன. 10வது கேள்விக்கான சொற்கள்: பலா, மா, நெல்லி, வாழை. சரியான பதில் நெல்லி. விளக்கம்: நெல்லி தவிர மற்றவை முக்கனிகள் ஆகும். 11வது கேள்விக்கான சொற்கள்: ஊதா, பச்சை, சிவப்பு, கருப்பு. சரியான பதில் கருப்பு. விளக்கம்: கருப்பு தவிர மற்றவை வானவில் நிறங்கள் ஆகும். 12வது கேள்விக்கான சொற்கள்: உளுந்து, கொள்ளு, அவரை, துவரை. சரியான பதில் அவரை. விளக்கம்: அவரை தவிர மற்றவை நவதானிய வகைகள் ஆகும். 13வது கேள்விக்கான சொற்கள்: அலைமானி, மலைமானி, வெப்பமானி, பால்மானி. சரியான பதில் மலைமானி. விளக்கம்: மலைமானி தவிர மற்றவை கருவிகள் ஆகும். 14வது கேள்விக்கான சொற்கள்: தேவாலயம், கோவில், மசூதி, மண்டபம்.
சரியான பதில் மண்டபம். விளக்கம்: மண்டபம் தவிர மற்றவை வழிபாட்டு தலங்கள் ஆகும். 15வது கேள்விக்கான சொற்கள்: 5, 7, 14, 17. சரியான பதில் 14. விளக்கம்: 14 தவிர மற்றவை பகா எண்கள் ஆகும். 16வது கேள்விக்கான சொற்கள்: உயிரியல், வரலாறு, நிலவியல், கல்வெட்டு. சரியான பதில் உயிரியல். விளக்கம்: உயிரியல் தவிர மற்றவை தொல்லியல் துறை தொடர்புடையவைகள் ஆகும். 17வது கேள்விக்கான சொற்கள்: மேட்டூர், பாபநாசம், ஆழியாறு, கபினி. சரியான பதில் கபினி. விளக்கம்: கபினி தவிர மற்றவை தமிழகத்தில் கட்டப்பட்டுள்ள அணைகளாகும். 18வது கேள்விக்கான சொற்கள்: கொக்கு, திமிங்கலம், சுறா, மீன். சரியான பதில் கொக்கு. விளக்கம்: கொக்கு தவிர மற்றவை நீர்வாழ் உயிரினங்கள் ஆகும். 19வது கேள்விக்கான சொற்கள்: மல்லிகை, முருங்கை, செவ்வந்தி, முல்லை. சரியான பதில் முருங்கை. விளக்கம்: முருங்கை தவிர மற்றவை சூடும் பூக்கள் ஆகும். 20வது கேள்விக்கான சொற்கள்: காடு, கடல், பாலைவனம், விண்வெளி. சரியான பதில் விண்வெளி. விளக்கம்: விண்வெளி தவிர மற்றவை மனிதர்களால் எளிதில் செல்லக்கூடிய பகுதிகளாகும். 21வது கேள்விக்கான சொற்கள்: ராமாயணம், பகவத்கீதை, விதுரநீதி, பாஞ்சாலி சபதம்.
சரியான பதில் ராமாயணம். விளக்கம்: ராமாயணம் தவிர மற்றவை மகாபாரதத்துடன் தொடர்புடையவை ஆகும். 22வது கேள்விக்கான சொற்கள்: ராமநாதபுரம், கன்னியாகுமரி, திருச்சிராப்பள்ளி, காஞ்சிபுரம். சரியான பதில் திருச்சிராப்பள்ளி. விளக்கம்: திருச்சிராப்பள்ளி தவிர மற்றவை தமிழக கடலோர மாவட்டங்கள் ஆகும். 23வது கேள்விக்கான சொற்கள்: அகநானூறு, முல்லைப்பாட்டு, மலைப்படு கடாகம், மதுரை காஞ்சி. சரியான பதில் அகநானூறு. விளக்கம்: அகநானூறு தவிர மற்றவை பத்துப்பாட்டு நூல்களாகும். 24வது கேள்விக்கான சொற்கள்: இதழ், இதழ், ஊடகம், செய்தி. சரியான பதில் இதழ். விளக்கம்: இதழ் தவிர மற்றவை பத்திரிகை தொடர்பான சொற்களாகும். இறுதி கேள்விக்கான சொற்கள்: பார்வதி, ராணி, லக்ஷ்மி, சரஸ்வதி. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இதுல ஒன்றாத சொல் எதுன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? அப்போ உங்க ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிச்சிங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கிறங்க. மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.